வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? ஓகே ரைட் மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது உங்கள் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலின் என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ தான் இன்றைக்கி போடுறோம். எல்லோரும் சமையல் வீடியோ போட்டால் அதிகமாக பார்க்க மாட்டேறீங்க. ஏன்னா மேக்ஸிமம் வெளியே போய் வீடியோ போடுங்க, அப்படி இல்லைன்னா டெய்லி ரொட்டீன் வீடியோ இந்த மாதிரி எதாவது போடுங்க அப்படிங்கிறீங்க. அதனால தான் மேக்ஸிமம் நான் முடிஞ்ச அளவு போடுறேன். ஏன்னா நான் இருக்கிறத வச்சு தான் போட முடியும். நான் தொழில் வீடியோ வந்து எங்கள் ஒய்ஃப் சேனலில் போட்டுருக்கிறேன், டிஎஸ்ஆர்பிட் யூடியூப் சேனலில் கீழே கொடுக்குற மாதிரி சேனலில் போட்டுருக்கிறேன். ஆனால் டெய்லி ரொட்டீன் வீடியோ என்ன போடுறது? அது போட்டாலும் நீங்கள் பார்க்கணும். பார்த்தீங்கன்னா பரவாயில்ல, பார்க்க மாட்டீங்க. ப்ளீஸ் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக போடுறேன். ஓகே, இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்துட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம குழந்தைங்க வந்து சாப்பிட்ருக்குறாங்க. சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. அவங்க என்ன சாப்பிட்றாங்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், எங்கள் ஒய்ஃப் தான் ஊட்டி விட்ருக்காங்க பையனுக்கு. பாருங்கள், பாப்பா வந்து இங்கே சாப்பிட்ருக்கா. பாப்பா என்ன சாப்பிட்ற?
கறி அப்புறமா தோசை.
கறி குழம்பு, அப்புறம் ராகி. பாருங்கள், ராகி தோசை.
தோசை.
ராகி தோசையும் சாப்பிட்ருக்காங்க. பார்த்தீங்களா? பாருங்க.
உள்ள எப்படி இருக்கு?
ஆ சரி சரி சார். பாருங்கள், எங்கள் ஒய்ஃபு தான் பையனுக்கு ஊட்டி விடுவாங்க. அவ்வளோ இல்லைன்னா சாப்பிட மாட்டான், டிமிக்கி காமிக்கிப்பான். அதனால் ஊட்டி விட்ருக்காங்க. ஒய்ஃபு பாருங்க, குழந்தைக்கு ஊட்டி விட்டு, பையனுக்கு ஊட்டி விட்டுட்டு பிள்ளைக்கு ஊட்டி விட்ருக்குறாங்க. ஊட்டி விட்டா தான் சாப்பிடுவாங்க, 4-5 வாய் சேர்த்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா கொஞ்சமாக சாப்பிட்டு வச்சுருவாங்க. என்ன பண்ணுறது, ஸ்கூலுக்கு டைம் ஆயிடுச்சு, எல்லாம் கிளம்பிட்டு இருக்காங்க மக்களை. இதுதான் இன்றைக்கி வீடியோ. ஓகே, நமக்கு கொஞ்சம் எல்லாம் உடைக்கிற வேலை இருக்குது. இன்றைக்கி வேலை இன்றைக்கி இல்லை, இன்றைக்கி வெள்ளிக்கிழமை வியாபாரம் இருக்காது. இன்றைக்கி உடைக்கிற வேலை இருக்குது. கொஞ்சம் உடச்சிட்டா முடிஞ்சிடும் இதோட. அப்புறம் நான் 2-3 நாளாக உடச்சிட்டு தான் இருக்கிறேன். உடையவே மாட்டேங்குது மக்களே. ரொம்ப லேட் ஆகுது. உடச்சி உடச்சி கை வலி வந்துடுது. இங்க பாருங்க, கை வலி வந்துடுது. என்ன பண்ணுறது, உடச்சா தீரணும். நம்ம தொழில் வந்துட்டால் எல்லாம் பார்க்கக்கூடாது, கை வலி பார்க்கக்கூடாது, கால் வலி பார்க்கக்கூடாது, எல்லாம் உடச்சி தான் ஆகணும். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் உடைக்கணும். உடச்சா முடிஞ்சிடும் மக்களே. இன்றைக்கி உடைக்கிற வீடியோ தான் நீங்கள் பார்ப்பீங்க. முடிஞ்ச அளவு எங்கள் சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க, ஆதரவு கொடுங்க. இன்னும் நல்ல நல்ல வீடியோ போடுறோம்னா எங்களுக்கு கொஞ்சம் ஊக்கத்தை கொடுங்க, எங்களுக்கு கொஞ்சம் சுறுசுறுப்பு கொடுங்க, புத்துணர்ச்சி கொடுங்க. அது எல்லாமே சேர்ந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா அதுக்கு என்ன பண்ணணும்னா, கொடுக்குறதுக்கு நீங்கள் அந்த புத்துணர்ச்சி, எனர்ஜி, அப்புறம் சுறுசுறுப்பு எல்லாம் ஒன்று தான். ஆனால் சொல்கிறது என்னென்னா, அந்த எல்லாமே எங்களுக்கு பூஸ்ட் மாதிரி நீங்கள் கொடுக்கணும்னா அதுக்கு நீங்கள் ஒன்றே ஒன்று பண்ணணும். என்ன பண்ணணும் பாருங்கள், ஏதோ சப்ஸ்கிரைப். ஓகே, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் சேனலுக்கு லைக் பண்ணி விட்ருங்க. அவ்வளோதான், இது மட்டும் பண்ணுங்கள் போதும். எங்கள் வந்து நாளைய வரலாறு எங்களை சொல்லணும்னா நீங்கள் வந்து அதுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக இருக்கணும். அதனால் எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. ஏன்னா எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில், மறந்துடாதீங்க. எங்கள் வாழ்க்கை உங்கள் கையில். கண்டிப்பாக நீங்கள் ஆதரவு கொடுப்பீங்க. ஓகே மக்களே, வாங்க நம்ம அடுத்தது என்ன பண்ணுறதுன்னு காட்டுறோம் பாருங்க. மக்களே, குழந்தைங்கள ஸ்கூலில் விட வந்தாச்சு. இதுதான் அவங்க படிக்கிற ஸ்கூலு. பேர் வந்து தலைகீழாக தெரியும். ஏன்னா நான் வீடியோ எடுக்கிறனால, இந்தாக்கா வீடியோ எடுக்கிறனால உங்களுக்கு தலைகீழாக தெரியும். பாருங்க, எங்கள் ஒய்ஃபு போய் குழந்தைங்க கூட போயிருக்கா. அப்படி குழந்தைங்க இப்போ எங்கள் பாப்பாவுக்கு இன்றைக்கி வெள்ளிக்கிழமை ஸ்கூலில் கொண்டு போய் விட்டு வந்தோம். இன்றைக்கி மதியம் வரைக்கும் ஸ்கூலு எங்கள் பாப்பாவுக்கு மட்டும். ஏன்னா டீச்சர்லாம் மீட்டிங் போகிறாங்கன்ட்டு மதியம் வரைக்கும் ஸ்கூலு. என் பையனுக்கு ஃபுல் டே. அதனால் எங்கள் ஒய்ஃபு போய் காலைல போய் விட்டு வந்தேன். இப்போ போய் ஒய்ஃபு போய் கூப்பிட்டு வர போயிருக்காங்க. எங்கள் பாப்பாவை கூப்பிட்டு வர போயிருக்காங்க. ஆமாம் மக்களே, பாருங்கள், வண்டியில் தான் நின்றுட்டுருக்குறேன். இதான் மக்களே இன்றைக்கி ரொட்டீன் வீடியோ பாருங்கள். ஸ்கூல் எங்கள் பாப்பா சத்துணவு படிக்கிற அப்படி, அதனால் எங்கள் ஒய்ஃப் கூப்பிட்டு வர போயிருக்கா. அப்படி ஸ்கூலில் சாப்பாட்டு கூப்பிட்டாங்க, லஞ்சுக்கு விட்ருக்காங்க. பெல் அடிச்சிட்டாங்க பாருங்கள். எல்லாம் உள்ளே இருக்கிறவங்களாம் வந்துட்டுருக்காங்க பாரு குழந்தைங்களாம். இதான் அவங்க பாப்பா படிக்கிற ஸ்கூலு, எங்கள் பையன் படிக்கிற ஸ்கூலு. உள்ளுக்குள்ளேயே சத்துணவும் இருக்குது, ஸ்கூலும் இருக்குது. பாருங்கள், எல்லாம் வந்துட்டுருக்காங்க. சத்துணவில் கூட்டிகிட்டு குழந்தைங்கள கூட்டிகிட்டு வந்துட்டு இருக்காங்க பாருங்கள். ஓகே மக்களே, குழந்தைங்க வரும்போது காட்டுறேன். குழந்தை எங்கள் பாப்பா வரும்போது காட்டுறேன். பாருங்க, குழந்தைய கூட்டிகிட்டு வந்தாச்சு. என் பையனு பின்னாடி வந்துட்டான்.
பாப்பாக்கு தடுப்பூசி போடணும், டாக்டர் பார்க்கணும் மாமா இப்போ. ஆமா.
நான் அம்மா கிட்ட காமிச்சிட்டு அவன் கல்ல தூக்கி ஆட்டிட்டான்.
மக்களே பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியே வந்திருக்கிறோம். ஆமாம் மக்களே, எங்கள் ஒய்ஃப் சொன்னது கேட்டிருப்பீங்க. ஆமாம் மக்களே, எங்கள் குழந்தைக்கு வந்து குழந்தைங்கன்னா என் பாப்பா, எங்கள் பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஊசி போடணும். 5 வயசுக்கு ஒருக்கா ஊசி போடணும்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு தான் போட வந்திருக்கோம். இங்கே கேட்டுட்டு போய் நம்ம ஸ்கூல்லையே ஊசி போட்டுறாங்க. அதனால் இங்கே கேட்க வந்திருக்கிறோம். பாருங்கள், இதுதான் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி, கோயம்புத்தூர் கணபதியில் இருக்கிறது. நல்வாழ்வு மையம்னு போட்டிருக்கு பாருங்கள். மக்களே பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பாவுக்கு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டோம். வயசு 5 ஆச்சு. 5 வயசுக்கு ஒருக்கா ஊசி ஒன்று போடணும். நாங்கள் ஊசி போட்டோம். பார்த்தீங்கன்னா காய்ச்சல் வந்துருச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, நம்ம கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி பார்த்துருப்பீங்க. அந்த ஆஸ்பத்திரியில் போய் ஊசி போட்டோம். பார்த்தீங்கன்னா ஊசி போட்டது பார்த்தீங்கன்னா ரொம்ப காய்ச்சல் வந்து ரொம்ப பாப்பாவுக்கு முடியல. பாருங்க, நான் பேச பேச அழுந்துட்டே இருக்கிறேன். அப்படி மாத்திரை கொடுத்துருக்காங்க மக்களே, காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள் மக்களே, மாத்திரை கொடுத்துருக்காங்க. இது வந்து பேராசிட்டமால் மாத்திரை, தெரியுதா? பாருங்கள் மக்களே, பாராசிட்டமால் மாத்திரை கொடுத்துருக்காங்க. ஒரு 10 அண்ணா இது அரை அரை வாசி கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. இது வந்து ஒரு 6 மணி நேரம் 6 மணி நேரத்துக்கு ஒருக்கா இந்த மாத்திரை வந்து கொடுக்க சொல்லியிருக்கிறாங்க. என்ன பண்ணுறது, 5 வயசுக்கு ஊசி போடணும்னு சொல்லியிருக்கிறாங்க. 5 வயசு ஆச்சுன்னா, இந்த 5 வயசு ஆச்சுன்னா ஊசி போடணும்னு சொன்னாங்க. அதனால் போட்டோம். ஆனால் காய்ச்சல் சரியான காய்ச்சல். பாருங்கள், அவள் பாப்பா அழுது நீங்களே பாருங்கள். பாருங்கள் மக்களே, அழுந்துட்டே இருக்கிறா. அப்படி காய்ச்சல், சரியான காய்ச்சல். சரி சரி சரி, ஒன்றாகாது, நல்லாயிரும்.
சரிம்மா.
சரி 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 சரி.
சரி ஏய் சரி.
வலிக்குதா தங்கா? கையை வலிக்குதா? ஒன்றாகாது ஒன்றாகாது, நல்லாயிரும்.
சரிம்மா சரிம்மா. நல்லாயிடும் நல்லாயிடும். ஒரு
நல்லதுக்கு தான் போட்டிருக்காங்க ஊசி. சரியா? நல்லாயிரும். காலையில் விடியற்குள்ள நல்லாயிரும். சரியா? பாருங்க மக்களே.
சரி, கால் நீட்டு, கால் நீட்டு, அப்படியே இரு, கை நீட்டு, கை அப்படியே நின்று அம்மா பக்கம் திரும்பு.
சரி சரி,
ஆ, சரி
பாருங்க மக்களே, என்ன பண்ணுறது, இப்படிதான் மக்களே அழுந்துட்டே இருக்கிறா.
சரிம்மா
போட்டு தான் ஆகணும். ஏன்னா குழந்தைங்களுக்கு அந்த வயசுக்கு தகுந்தது போட்டுறணும். இன்னும் அடுத்த ஊசி வந்து 10 வயசுக்கு 10 வயசு ஆச்சுன்னா இன்னொரு ஊசி போடணும். என்ன பண்ணுறது? சரி மக்களே, இதுதான் இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ பார்த்துருப்பீங்க.
சரி சாமி.
மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விட்ருங்க.
பர.
வேறு ஒன்றும் இல்லை.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
சும்மா அழக்கூடாது.
இதே மாதிரி டெய்லி ரொட்டீன் வீடியோ உங்களுக்கு போடுறேன். அவ்வளோதான் மக்களே. இன்றைக்கி நம்ம வீட்டு பக்கத்தால் எல்லாம் பழனிக்கு பாத யாத்திரை போகிறாங்கன்னு அவங்க வீட்டில் இன்றைக்கி சாப்பிட்டாச்சு. அது உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல. வடை பாயாசத்தோடு சாப்பாடு கொடுத்தாங்க, சாப்பிட்டாச்சு. அவங்களும் கோயிலுக்கு கிளம்பிட்டாங்க. இந்த வருஷம் நாங்கள் போகலான்னு பார்த்தா முடியாது. ஏன்னா எங்கள் அப்பாவோட அண்ணா இருந்தனால கோயிலுக்கு நாங்கள் போக முடியாது. அதனால் மாலை போட முடியல. விடுங்க, பரவாயில்ல, அடுத்த வருஷம் கண்டிப்பாக போடுவோம். ஓகே மக்களே, இதுதான் இன்றைக்கி வீடியோ. இன்றைக்கி மதியானம், இன்றைக்கி நைட் சாப்பாடு அதோடு முடிஞ்சுது. அடுத்தது படுக்க போகிறோம். பாருங்க, எல்லாம் பாயெல்லாம் போட்டாச்சு, எல்லாம் பாயெல்லாம் போட்டாச்சு, தூங்க போகிறோம். இதான் மக்களே இன்றைக்கி டெய்லி ரொட்டீன் வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சதா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி வீடியோ உங்களுக்கு தொடர்ந்து வேணும்னா மறக்காமல் தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் சொல்லுங்கள். பாப்பா சொல்ல மாட்டா, பாப்பா உடம்பு சரியில்லை. பாய்.
பாய்.
மக்களே, உங்கள் குழந்தைங்களுக்கும் ஊசி போடணும்னா டாக்டரே அணுகுங்க. கவர்மெண்ட் டாக்டர்கிட்ட போய் விசாரிச்சுட்டு உங்கள் குழந்தைக்கு 5 வயசு ஆயிருந்தால் ஊசி போட்டுக்குங்க. உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கிற கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போய் டாக்டர்கிட்ட கேட்டுட்டு மறக்காமல் உங்கள் குழந்தைங்களுக்கு ஊசி போட்டு விட்ருங்க. தடுப்பூசிலாம் கண்டிப்பாக போட்டுறணும். ஓகே மக்களே, thank you மக்களே. பாருங்கள், எங்கள் பாப்பா ஓகே சொல்கிறா பாருங்கள். ஓகே மக்களே, நன்றி. இதே மாதிரி ஒரு நல்ல ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் மக்களே.